என்னை நான் பெண்ணாக எப்பொழுதுமே உணரல, உன்னாலே பெண்ணானேன் எப்படி என தெரியல. எனக்கா இங்கே ஒருத்தி காஞ்சு கருவாடா பூக்க கூட முடியாமல் கிடக்கிறனே, அதை பற்றி கவலை இல்லாமல் பாட்டு. ஹாய் Kallikkaatu Kuyil ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இதே மாதிரி மல்லிச்செடிகள் காஞ்சி போச்சு அப்படின்னா கவலையே படாதீங்க. சரியான பயிரூக்கியை கொடுத்து இந்த காய்ந்த இருவாச்சியை நல்லா தலை தலை தலைன்னு பச பச பசன்னு வளர வைக்க ஒரே ஒரு பொருள் போதும். அதுக்கு முன்னாடி இந்த பயிரூக்கியை கொடுத்துடலாம். ஒன்றும் இல்லைங்க, அரிசி கழனியில் காய்கறி வெட்டின கழிவுகளை தான் ஒரு நாள் முழுக்க ஊற வச்சுருக்கேன். முதல்ல பயிரூக்கியை கொடுப்போம். எடுத்தோடனே படபடபடன்னு பேச ஆரம்பிச்சிட்டேன். நம்ம Kallikkaatu Kuyil சேனல் எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிட்டு இந்த வீடியோக்களை பாருங்கள். பிடிச்சிருக்குன்னா உங்கள் லைக்கை குட்டியாக கொடுத்துட்டு தொடர் வீடியோக்குள்ளே பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே என்ன அப்படின்னா ப்ரூன் பண்ணுறதாங்க. அதாவது சூழ்நிலை காரணமாக இல்லை பருவ மாற்றங்கள் காரணமாகவோ இல்லை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டாலோ இல்லை பூச்சி தாக்குதல் காரணமாகவோ ஒரு செடி வந்துட்டு காய ஆரம்பிக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டே வந்துட்டு நம்ம ப்ரூன் பண்ணி விடுறதான். இப்போ வந்துட்டு வேர் தாக்குதல் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் ரூட் ப்ரூனிங் வந்து பண்ணலாம். எனக்கு வந்துட்டு அந்த மாதிரி எதுவும் இல்லைங்கிறனால அந்த செடியை மட்டும் நான் வந்துட்டு ஒரு ரெண்டு அடி விட்டுட்டு ப்ரூன் பண்ணி விட்டுட்டு என்ன பண்ணுறேன்னா காஞ்ச குச்சிகள் எல்லாம் உடச்சி விட்டுறேன். ஆமாங்க, காஞ்ச குச்சிகளை உடச்சி விட்டுட்டு அந்த காய்ந்த இலைதழைகள் ஒட்டிக்கிட்டு இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே நல்லா உதிர்த்து விட்டுறணும். உதிர்த்து விட்டுட்டு நம்ம ஒரு சூப்பரான பயிரூக்கி வந்து கொடுக்க போகிறோம். இப்போ தான் நம்ம ஒரு பயிரூக்கி கொடுத்தீங்கன்னா அந்த பயிரூக்கி கொடுத்து ஒரு மூணு நாள் ஆகுது. திரும்ப வந்து இப்போ நம்ம ப்ரூன் பண்ண அன்னைக்கு இன்னொரு பயிரூக்கி வந்து நம்ம கொடுக்கணும். அந்த பயிரூக்கி எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னா இந்த செடியினுடைய எதிர்ப்பு சக்தியை, அந்த செடியினுடைய வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கணுங்க. பொதுவாக புருன் பண்ணும் பொழுது இல்லை செடிகள் காயும் பொழுது அந்த செடிகள் வந்துட்டு காயம் பட்டிருக்கும். அந்த செடிகளில் வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு பிரச்சனை வந்து இருக்கும். அப்போ இதுக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி, எப்படி நமக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒரு ஆன்டிபயோட்டிக் வந்து கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இந்த மாதிரி சூழ்நிலை தாக்கத்தை சமாளிக்கிறதுக்கு அந்த செடிக்கு ஒரு இயற்கையாகவே ஒரு ரெசிஸ்டன்ஸ் பவர்னு சொல்லக்கூடிய எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு பயிரூக்கியை நம்ம வீட்டிலே ரெடி பண்ணலாம். காசு கொடுத்து வாங்க வேண்டாம், ஒரே ஒரு பொருள் போதுங்க. அது என்ன பொருள் அப்படின்னு தானே கேட்குறீங்க. வாங்க, கற்றாழை. ஆமாங்க, இந்த ஆலோவேரா ஜெல்லுக்கு வந்து என்ன சக்தி இருக்குது அப்படின்னா ஒரு செடி வந்துட்டு காயம்படும் பொழுது இல்லை சூழ்நிலை தாக்கத்தினால வளர்ச்சி குன்றி போகுது அப்படின்னா அந்த செடிக்கு தேவையான சக்தியை கொடுத்து அந்த வேர்களை பலப்படுத்தி நல்ல மண்ணை வளப்படுத்தி செடி வந்து ஆரோக்கியமாக திரும்ப முளைச்சி வர்றதுக்கு இந்த பயிருக்கு வந்து உதவி பண்ணுங்க. நான் இந்த ஆலோவேராவை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன தண்ணி அது உள்ளுக்குள்ளே போயிருச்சே தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி எட்டி எட்டி பார்க்க வேண்டாம். கேமராவை கொஞ்சம் தள்ளி பிடிச்சிட்டேங்க. ஆமாங்க, இன்றைக்கி காலையில் சமையலுக்கு வந்துட்டு காய்கறி கட் பண்ணுறப்ப அந்த காய்கறி கழுவுன தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதுதான் கொண்டு வந்திருக்கேன். எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டியாமா அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, எல்லாத்தையும் செடிகளுக்கு தான் நான் வந்து கொடுப்பேன். அந்த காய்கறி கழுவுன தண்ணியில் இந்த ஆலோவேராவை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெண்டு துண்டு மட்டும் நான் எடுத்து நல்லா வந்து பெசரி விடுறேன். அந்த ஆலோவேரா ஜெல்லும் அந்த காய்கறி கழுவுன தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு அந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா வழவழ வழவாக அப்படியே அந்த குழகுழப்பு தன்மையோடு இருக்குங்க. பயிரூக்கி வந்து ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ சிம்பிளாக ஒரு பயிரூக்கியாமா அப்படின்னா ஆமாங்க, இந்த பயிரூக்கி தான் அந்த செடிக்கு தேவையான அத்தனை சக்தியையும் ரெசிஸ்டிவிட்டியையும் நம்ம கொடுக்கும். என்ன பண்ணலாம், முதல்ல அந்த காயம்பட்ட வெட்டி விட்டோம் இல்லைங்களா, அந்த கிளைகள் மேலே தெளித்து விடுங்க. அதுக்கு பிறகு மண்ணுக்கு கொடுத்துருங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு முறை நம்ம இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னம்னா இந்த செடி இன்னும் ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக வளரும். அதை நீங்கள் பார்க்கணும்னா.
சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.